Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, election வேறு பக்கமாக வந்துருச்சு. எல்லோரும் வந்துட்டு ஓட்டு போடுறதுக்கு நம்ம வந்து தயாராகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே வந்து vote ஐடி இருக்கும். புதுசாக வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே vote ஐடி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போது அந்த வேலையை வந்துட்டு நம்ம ஓட்டு போடுறத கூட சில பேர் வந்து மாற்றுத்திறனாளி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப்பாகவும் சில பேர் வந்து பார்ட்டிசிபேட்டும் பண்ணுறாங்க எலெக்ஷனில். அவங்களுடைய ஒர்க் எல்லாமே கம்மியாக பண்ணுறதுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ரெண்டு ஆப்பை வந்து, அதாவது ரெண்டு அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சார்பில் வேட்பாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்காக சுவிதா மற்றும் சாக்‌ஷம் அப்படிங்கிற ரெண்டு செயலியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தில் வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு செயலிகளை வந்து லான்ச் பண்ணாலும் வேட்பாளர்களுக்காக வந்து தேவையான வச இந்த இதை வந்து ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் சுவிதா செயலி வந்து வேட்பாளருக்காக உருவாக்கப்பட்டிருக்குது. வேட்பாளர்கள் வந்து வேட்புமனுவை தாக்கல் செய்கிறது, வேட்புமனுவோட நிலையை குறித்து அறிஞ்சிக்கிறது, பிரச்சாரத்துக்கான அனுமதியை வாங்கிறது, அனுமதி விண்ணப்பத்தோட நிலையை பற்றின தகவலை தெரிஞ்சிக்கிறது, அனுமதிக்கான விண்ணப்பத்தை வந்து ஆன் ஆன்லைன்லேயே பெற்று பதிவு செஞ்சு செய்கிறது போன்ற எல்லா வசதியுமே வந்து இந்த செயலி மூலம் வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செயலியோட பேர் வந்து சுவிதா. இது முழுக்க முழுக்க எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுற வேட்பாளர்களுக்கு மட்டுமே வந்து. இதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்துட்டு நேரில் வந்து ஓட்டு போடும்போது அவங்களுக்கு ஏற்ற வசதி செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கர நாற்காலி வசதி, அதாவது சாக்‌ஷம் செயலியை வந்து அனு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் தங்கள் விவரங்களை பதிவு செய்வதற்காக பிரத்யேகமாக தேர்தல் ஆணையத்தால் வடிவமைக்கப்பட்டது. முதல் முறை வாக்களிக்க உள்ள இளம் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களை வந்து அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன பதிவு செய்த செஞ்சு அதில் உள்ள பேர், முகவரி, செல்போன் எண், மாநிலம், மாவட்டம், தொகுதி உள்ளிட்ட எல்லா விவரங்களையும் அதில் பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா வாக்குப்பதிவு தினத்தன்று மாற்றுத்திறனாளி வந்து வாக்காளருக்கு தேவையான சக்கர நாற்காலி உள்ள வசதி வந்து இதன் மூலம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அதில் இருக்க ஒரு ஃபீச்சர்ஸ் என்னன்னா, குரல் வழி உதவி. இந்த செயலியில் பார்வை மா மாற்றுத்திறனாளிகளுக்கு குரல் வழி உதவியும், கேட்கும் திறனற்ற மாற்றுத்திறனாளிக்கு பேசினால் எழு எழுத்தாக பதிவாகும் வசதியும் போன்ற வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போ கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அபூர்வமான ஒரு ஆப்பு. ஏன்னா இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த செயலியில் வந்து வாக்குச்சாவடி மையம், அதன் அமைவிடம், அந்த வாக்குச்சாவடி மையத்தில் உள்ள வசதிகள், வாக்குப்பதிவு அலுவலர்களோட தொடர்பு எண்கள் ம எல்லாமே வந்து இடம்பெற்றிருக்கும். மாற்றுத்திறனாளிகள் வாக்குப்பதிவின் போது சந்திக்கும் பிரச்சனைகளை வந்து இந்த செயலி மூலிமா வந்து அதுலேயும் வந்து நம்ம பதிவு செய்யலாம். இந்த இரண்டு செயலிகள் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஐஓஎஸ்லேயும் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க.
இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு உங் உங்களோட லிஸ்ட்டில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு அப்ளிகேஷன் உதவியாக இருக்கும். இந்த இந்த இதை இந்த நியூஸை அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்களும் ஓட்டு போட போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு தெரிவித்த தெரிவிக்க தெரிஞ்சிருக்கும். இனிமேல் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னும் நிறையா டெக்னாலஜி நியூஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். Okay friends, thank you.